ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானா ஹயகிரேவம் பாஸ்மகே அஸ்ட்ரோலைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேசேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் அப்படின்னு ரிஷப ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசியான ரிஷவ ராசியில் செவ்வாயும் குருவும் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியனும் சுக்கரனும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் வக்கரகதியான சனி பகவான் மீனத்தில் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் சந்திர பகவான் சிரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலாம் போகிறார் அதாவது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மகரம் கும்பம் மீனம் மேஷம் நாலு ராசிகள் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்த இல்லையானால் பத்தொன்பதாம் தேதி எண்ணிக்கை ரிக்வேதம் எஜுர்வேதத்தினுடைய உபாகரமான போற்றுக்கும் வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாடாக சொல்லக்கூட பூனல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள் வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகர்மா இருபதாம் தேதி எண்ணிக்கை காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும் அதாவது ரிக் எஜூர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜெபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜெபம் பண்ணுறதும் தலையாவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து இந்த இதுவெல்லாம் பண்ணி அந்த ஹோமகுண்டம் வளர்த்து அதெல்லாம் பண்ணி ப பண்ணுறது பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கி தேய்பிரை சதுர்த்தின்றதுலாம் மகாசங்கரஹர சதுர்த்தி வருது அது தவிர பார்த்தேன்னா இன்றைக்கி வாஸ்து நாள் வேறு மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் இந்த வாஸ்து புருஷன் அப்படின்ற ஒரு மாதத்து மாசத்து வருஷத்துக்கே பார்த்தேன்னா எட்டு நாள் தான் கண் மொழிப்பார் அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது திதி வாரம் சூன்யம் எந்த ஒரு இதுக்கும் கட்டுப்படாது அதாவது ராகுகாலம் எமகண்டம் அந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே வராது நட்சத்திர எந்த ஒரு தா தியாஜ்யம் அதெல்லாம் எதுவுமே வராது அதனால் அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரக பிரவேசமோ இல்லைன்னா மனை அடிகோல் படுறதோ இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதுலேயும் வந்து ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று அப்படின்னும்போது அது அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுருப்பாள் புருஷன் கண் விழித்து அதாவது அவர் காலை கடன்கள் முடிக்கும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு சாமி பூஜை செய்யக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு அவர் வந்து போஜனம் செய்யறதும் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூரம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு பதினெட்டு பதினெட்டாக வந்து அஞ்சு வகையாக பிரிச்சிருப்பா இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரமும் போஜனம் செய்யும் நேரம் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்தலையென்னால் கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம் இந்த காலகட்டத்தில் வந்து காலம் இருந்தாலும் சரி யமகண்டம் இருந்தாலும் சரி குளிகை இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயம் அதாவது நட்சத்திரம் சரி வரல அப்படின்னாலும் அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கி மத்தியானம் ஒரு ரெண்டரைலேருந்து நாலு நா ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும் இருக்குது அடுத்தது பார்த்த இல்லையானால் இந்த வாரத்தில் இருபத்தி அஞ்சாந்தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி திதி வருது சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது முருகனுக்கு வேண்டி கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது இது தேய்பிரை சஷ்டி இந்த காலகட்டத்தில் தேய்பிரை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள் கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள் அது தவிர வந்து பண முடை இருப்பதற்கு அதற்கு போவதற்கு கஷ்ட அந்த கால அந்த கஷ்டங்கள் கஷ்டம் மன கஷ்டம் இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்து இல்லையானால் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு அதாவது சந்திர பகவான் மதிகாரகன் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உங்களுடைய பிறந்த ராசிக்கு இருக்கும்போது சந்திராஷ்டமம் அதனால் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வினிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன்னா ம அதாவது புத்திகாரகன் அதாவது மனக்காரகன் அவரே வந்து மன கிளேசமடையக்கூடிய காலகட்டமாக அமையும் அதனால் சந்திராஷ்டிரம காலகட்டங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க காரியத்தை பண்ணுங்கோ அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் அவனை அப்பாயின்மெண்ட் தரேன் அதாவது உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சலையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்திரனுக்கு ச சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டும் இன்றைய கோள்சார நிலை பிரகாரம் உங்களுடைய கஷ்டகாலங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய கஷ்டத்துக்கு என்ன வழி அப்படின்றதையும் சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிக்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்க உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய தனக்காரகனோடு சேர்ந்து தனஸ்தான தனஸ்தான அதிபதியோடு சேர்ந்து தனக்காரகனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைப்போது ராசி இரையே ராகுபகான் இருக்கிறதுனால பிரம்மாண்டமான யோசனைகள் கிடைக்கும் அது மூலியமாக வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரிய இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சூரியனோடு சேர்ந்து சுக்கரனும் இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் இல்லைன்னா அரசாங்கத்து கான்ட்ராக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக உண்டு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் சந் அதாவது குரு மங்கள யோகம் அமையக்கூடிய காலகட்டம் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனா இப்போ திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த வீண ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் பத்தொம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்ட மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து உங்களுக்கு பதவி புகழ்ந்த கௌரவம் வரும் தொழில் அபரிவிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா குரு பகவானே பார்க்கறதுனால பெரிய ஏற்றம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சந்திர பகவான் பத்தொன்பதாம் தேதி ராத்திரிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினொன்றரை மணி வரை நம்பிருக்கார் இந்த காலகட்டத்தில் வந்து புனர்ப்பு யோகம் அமையிறது ஏற்கனவே சந்த சனி பகவானோட ஏழரை சனி அமைஞ்சிருக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அபரிமிதமாக இருக்கும் அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது இப்போ வந்து சுப செலவுகள் அமையும் வேணால் சுக்கரனுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினொன்றையிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒன்றரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த கல்லையானால் ராகுவோடு சேர்ந்த சந்திர பகவான் இருக்கிறதுனால அஞ்சாம் அதிபதியும் ராசியில் இருக்கிறதுனால உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது குழந்தைகளுடைய உடல்நிலையில் சற்று ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் அதாவது இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒன்றையிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பேச்சில் நல்ல ஒரு துணிவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதை தவிர வந்து உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்த இந்த மீன ராசிக்காரர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அதை தவிர கடல் வாணிபத்தில் வந்து இந்த கடல் உயிர் சார்ந்த ப்ராடக்ட்ஸ் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அதை தவிர வந்து உங்கள் இந்த ராசிக்காரர்கள் இந்த சார்ட் அக்கௌண்டன்ஸு அதை தவிர பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் படிக்கிறவங்க அதை தவிர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிக்கிறவங்க இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸ் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும்